Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி pottukadalai கேரட் வடை. evening snacks க்கு டீ காஃபி கூட சாப்பிட அருமையாக இருக்கும். இதை போல் நீங்களும் செய்து பாருங்கள். இதை எப்படி செய்தலான்னு பார்த்துருவோம். நான் இந்த கப்புக்கு ஒரு கப்பு pottukadalai எடுத்திருக்கேன். அதை மிக்சி ஜாரில் மாற்றி அது கூடவே ஒரு காஞ்ச மிளகாய், உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு நீங்கள் போடுங்க. நான் ஒரு காஞ்ச மிளகாய் ரெண்டாக பிச்சு போட்டிருக்கேன். 3 பல்லு பூண்டு, ஒரு பெரிய துண்டில் இஞ்சி, கொஞ்சமாக பெருஞ்சீரகம், உப்பு தேவையான அளவு உப்பு போட்டு கருவேப்பிலையும் போட்டு நல்லா பவுடர் பண்ணிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இப்படி 2 நேரம் பல்ஸ் மோடில் சுற்றினாலே நல்லா பொடிஞ்சு வந்துடும். பாருங்கள், இதை ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கிட்டு அது கூட 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு. இது கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் அரிசி மாவு போட்டால். இது கூட 2 பெரிய கேரட்டு அதை துருவி எடுத்து போட்டிருக்கேன். பாருங்கள், ஒரு பெரிய வெங்காயம் அதையும் பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை இலை. பாருங்கள், 2 பச்சை மிளகாய், உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு போடுங்க. நான் 2 பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காய பொடி இதையும் போட்டு நல்லா கிளறி விடுங்க. எல்லாம் ஒன்று சேர்ந்து வரட்டு. எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து வரட்டு. இப்போ நம்ம 1 டேபிள் ஸ்பூன் சூடான எண்ணெய் அதில் விட்டுருங்க. எண்ணெயும் விட்டு நம்ம நல்லா கிளறி விடுவோம். நல்லா எல்லாம் ஒன்று போல் சேர்ந்து வரட்டு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம கெட்டியாக பிசையணும். ரொம்ப தண்ணி இலக்கமாக இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாக பிசையணும். தண்ணி அதிகமாகிட்டா நமக்கு எண்ணெய் குடிக்கும் வடை. அதனால் நல்லா கெட்டியாக பிசையணும். அப்படியே நீங்கள் கொஞ்சம் தண்ணி விட்டுட்டாலும் நீங்கள் 2 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துருங்க. பாருங்கள், இப்படி உருட்டி பாருங்கள். நம்ம வடை தட்டு பக்குவத்துலேயும் இருக்கணும். வடை தட்டு பக்குவத்துலேயும் கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். அப்படின்னா தான் எண்ணெய் குடிக்காமல் வரும். இப்படி தட்டு பக்குவத்தில் இருக்கணும். இப்போ நம்ம எண்ணெயை அடுப்பில் வச்சாச்சு. இப்போ நம்ம இதை மாவை கொஞ்சம் உருட்டி உருட்டி வச்சிடணும். உருண்டையாட்டு நம்மளுக்கு எவ்வளோ பெருசில் வேணுமோ அந்த அளவுக்கு உருட்டி உருட்டி வச்சுருங்க. அப்படின்னா சீக்கிரமாக தட்டி எடுத்துடலாம். நம்ம டீ போடுற நேரத்தில் இதை செய்து முடிச்சிடலாம். பாருங்கள், இப்படி கொஞ்சம் தட்டையாக தட்டி வச்சுக்கிடுங்க. நல்லா கொஞ்சம் ரொம்ப திண்ணமாக இல்லாமல் தட்டி வச்சுக்கிடுங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருக்கான்னு பார்த்துருவோம். எண்ணெய் ஒரு கொஞ்சம் போல் போட்ட உடனே மேலே வரணும் உடனே. பாருங்கள், இப்போ தட்டி வச்சா வடையை போட்டு பொரித்து எடுத்துருவோம். ஒரு நிமிஷம் அப்படியே பொரித்து மேலே வந்ததும் நீங்கள் திருப்பி போடணும். இல்லைன்னா உடனே நம்ம அகப்பையை போட்டோம்னா பொடிஞ்சிரும். பாருங்கள், ஒரு பக்கம் லேசாக வந்தோடனே திருப்பி போடணும். இப்படி திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சு எடுக்கணும். இது நம்ம டீ காப்பி போடுற நேரத்தில் இதை சீக்கிரமாக செய்திடலாம். இதை செய்த உடனே சாப்பிடணும். அப்படின்னா நல்ல கிறிஸ்பியாக இருக்கும்.
கொஞ்சம் ஒரு அரை மணிக்கூர் கழிச்சாலே இது நல்லா சாஃப்டாயிரும் இந்த வடை. ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. நம்ம அந்த வடையோட இது டேஸ்ட்டாக நல்ல வாசனையாக இருக்கும். பாருங்கள், நம்ம இப்போ திருப்பி திருப்பி போட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் வேக வச்சு எடுக்கணும் இதை. பாருங்கள், இந்த நேரத்தில் இருக்கணும். இப்போ அடுத்ததை தட்டி போட்டுருவோம். நல்லா தட்டையாக இருக்கணும். இது பூரி போல் பொங்கி வரும். அதனால் இது கொஞ்சம் தட்டையாக தான் இருக்கணும். பாருங்கள், இதையும் திருப்பி திருப்பி போட்டு இதையும் நல்லா வேக வச்சு எடுத்துருங்க. இப்படியே நம்ம எல்லாம் வேக வச்சு எடுத்துருவோம். இப்போ உடனே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நேரம் செல்ல செல்ல கொஞ்சம் சாஃப்டாக வந்துடும். ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த வடை. பாருங்கள், நல்ல மேலே கிறிஸ்பியாக இருக்குது, உள்ளே நல்லா வந்து எவ்வளோ வாசனையாக இருக்குது. நீங்களும் இதே போல் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.